ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நூல்களும் நூலாசிரியரும் பற்றி பார்க்க போகிறோம். இது ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கேட்ட கொஷின். இது குரூப் ஃபோரில் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெற்றி வேற்கை என்ற நூல் யாருடைய நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிவீரராம பாண்டியர் எழுதிய நூல். நன்னெறி என்ற நூல் பார்த்தீங்கன்னா துறைமங்கலம் சிவபிரகாசர் என்பவர் வந்து எழுதிய நூல். நீதிநெறி விளக்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நூல் பார்த்தீங்கன்னா குமரகுருபரர் வந்து எழுதிய நூல். நல்வழி என்ற நூல் பார்த்தீங்கன்னா ஔவையார் வந்து எழுதியிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து எக்ஸாம் வந்து வரப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு group four and group two two exam கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியமானது, படிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதிவீரராம பாண்டியரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். காசி நகரத்தின் பெருமைகளை கூறுகிற நூல் வந்து காசி காண்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நூல் பார்த்திங்கன்னா துறவு, இல்லறம், பெண்களுக்குரிய பண்புகள், வாழ்வியல் நெறிகள், மறுவாழ்வில் அடையும் நன்மைகள் ஆகியவற்றை பாடுவதாக அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முத்து குளிக்கும் கொற்கையின் அரசர் அதிவீரராம பாண்டியர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து எந்த நாட்டு அரசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து குளிக்கும் கொற்கையுடைய அரசர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தேழுல கொஷின் வந்து கேட்கலாம், ரொம்ப முக்கியமானது. இவர் வந்து அரசர் மட்டும் இல்லாமல் தமிழ் புலவராகவும் திகழ்ந்த இவர் இயற்றிய நூல் வந்து காசி காண்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவருடைய மற்றொரு நூல் பார்த்திங்கன்னா வெற்றி வேற்கை என்று அழைக்கப்படும் நறுந்தொகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிறந்த அறக்கருத்துக்களை வந்து எடுத்துரைக்கிறது அப்படிங்கிறாங்க. பார்த்திங்கன்னா வெற்றி வேற்கைக்கு இன்னொரு பெயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நறுந்தொகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நூலுக்கு வந்து இரண்டு பேர் இருக்குது. வெற்றி இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா வெற்றி வேற்கையின் இன்னொரு பெயர் எதுன்னு கேட்கலாம், அல்லது நறுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்கலாம். இந்த ரெண்டு நூல்களும் படித்து வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சீவலமாறன் என்ற பட்ட பெயரும் இவருக்கு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிவீரராம பாண்டியருடைய பட்டப்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீவலமாறன் என்பது அவருடைய பட்டப்பெயர். இவர் இயற்றிய நூல்கள் பார்த்திங்கன்னா நைடதம், லிங்க புராணம், வாயு சம்கீதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம் ஆகியவை இயற்றிய நூல்கள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா வெற்றி வேற்கை, நறுந்தொகை அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவருடைய எந்த நாட்டுக்கு எந்த நாட்டுக்கு அரசர் பார்த்திங்கன்னா கொற்கை அரசர் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப முக்கியமான ஃப்ரெண்ட்ஸ், படிச்சுக்கோங்க. Thank you.